மார்ச் மாத 12ஆம் தேதி வரக்கூடிய இந்த மாசி மக நன்னாளில் இந்த ஒரு 3 பொருளை வீட்டில் நம்ம தூபம் போடும் பொழுது, அந்த தூபத்தில் போடும் பொழுது கோடீஸ்வர யோகம் கிடைக்கும் அப்படின்னும், அன்னையிலிருந்து வீட்டில் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முதல்ல இந்த மாசி மகம் அப்படின்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் தான் மாசி மக திருநாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த மக நட்சத்திரம் என்னைக்கு துவங்குதுன்னு பார்த்தோன்னா மார்ச் 12ஆம் தேதி அதிகாலை 3:53 மணிக்கு இந்த மக நட்சத்திரம் துவங்கி மார்ச் 13ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 5:09 மணி வரைக்கும் இந்த மக நட்சத்திரம் இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மார்ச் மாத 12ஆம் தேதி காலைன்னு பார்த்தோன்னா 10:50 மணிக்கு இந்த சதுர்த்தசி திதி இருக்குது அப்படிங்கிறதுனால இந்த அற்புதமான நாளில் சிவ வழிபாடு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறந்த விஷயம். சதுர்த்தசி அப்படிங்கிறது சிவபெருமானுக்குரிய அற்புதமான திதி. அதோடு சேர்ந்து இந்த மக நட்சத்திரமும் சேர்ந்து வருவதனால இந்த நாளில் சிவபெருமானை இந்த தூபம் போட்டு நம்ம வீட்டில் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான ஐஸ்வர்யத்தையும் நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த திதியில் நம்ம சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு சிவபெருமானின் அருளும் பாவங்களிலிருந்து விடுதலையும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. முடிந்தவர்கள் இந்த மாசி மாத மக நட்சத்திரம் அன்னைக்கு பக்கத்தில் நம்ம வீட்டு பக்கத்தில் நீர்நிலைகள் இருந்ததுன்னா அங்கே போய் புனித நீராடுவது அப்படிங்கிறது மிக சிறப்பான விஷயமா சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் இந்த மாசி மக நட்சத்திர நாளன்னைக்கு எந்த தெய்வத்தை வழிபடுவது அப்படிங்கிற குழப்பமும் நிறைய பேருக்கு இருக்குது. மாசி மகம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் தன்னுடைய தந்தையான சிவபெருமானுக்கு பிரணவ மந்திரத்தை உபதேசம் செய்ததாக சொல்லப்படுது. அதே போல் பாதாள உலகத்திலிருந்து பூமியை பெருமாள் வராக அவதாரம் எடுத்து மீட்டு வந்ததும் இந்த மாசி மக நாளில் தான். அதனால தான் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள், முருகப்பெருமான், பெருமாள், முன்னோர்கள், குலதெய்வம் அப்படின்னு எந்த தெய்வத்தை நம்ம வேண்டி வழிபாடு செய்தாலும், மாசி மகம் அன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்தாலும் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பண காரியம் செய்வது மிக சிறப்பான ஒரு விஷயம். இந்த நாளில் தான் அம்பாள் தட்சனின் மகனாக அவதாரம் எடுத்தது அப்படிங்கிறதும் உண்மை. அதே போல் இந்த நாளில் தான் சிவபெருமான் வருண பகவானுக்கு பாப விமோச்சனம் கொடுத்ததும் இந்த அற்புதமான தினத்தில் தான். இந்த அற்புதமான தினத்தில் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரிக்கணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்தை மாலை நேரம் நம்ம தூபம் போடும் பொழுது கண்டிப்பாக இந்த பொருளை 3 பொருளை சேர்க்கணும். அந்த 3 பொருள் சேர்க்க வேண்டியது என்னென்ன பொருள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பொருள் பணத்தை ஈர்க்கும் மிக அற்புதமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா முதலாவதாக வருவது தான் இந்த பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம தூபம் போடும் பொழுது அதில் சேர்ப்பது அப்படிங்கிறது பண வரவை அதிகரிக்கும், பண வரவை ஈர்த்து கொள்ளும் ஒரு அற்புதமான ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. பொதுவாகவே பார்த்தோன்னா நம்ம வீட்டில் பணம் சேகரிக்கும் இடத்துல ஒரு துண்டு பச்சை கற்பூரம் வைக்கும் பொழுதே அந்த பணம் அந்த இடத்தில் ரெட்டிப்பாவது, பெருகி கொண்டே இருப்பது, நிலைத்திருக்க செய்வது அப்படிங்கிறது இந்த பச்சை கற்பூரத்துக்குரிய ஒரு கூடுதல் சிறப்பு. அப்படிங்கிறதுனால இந்த நாளில் பண வரவை அதிகரிக்கணும் அப்படின்னா எல்லா இறைவனையும் வழிபடும் இந்த அற்புதமான நாளில் தூபம் போடும் பொழுது பச்சை கற்பூரத்தை சேர்ப்பது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன். அதோடு சேர்ந்து நம்ம சேர்க்க வேண்டிய மற்றும் ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பொதுவாகவே தூபம் போடும் பொழுது சாம்பிராணி பொடியை தூவுவோம். இப்போ நிறைய இடத்துல கலப்பட சாம்பிராணி எல்லா இடத்துலையும் பொதுவாக வழக்கத்தில் இருக்குது. மறந்தும் கூட அந்த கலப்படம் மிகுந்த அந்த சாம்பிராணியை பயன்படுத்தாமல் சுத்தமான சாம்பிராணி எது அப்படின்னு நல்ல நாட்டு மருந்து கடையில் தேடி பிடித்து அந்த கட்டி சாம்பிராணியை வாங்கிட்டு வந்து அதை பொடி செய்து அந்த தூபத்தில் சேர்ப்பது அப்படிங்கிறது, அதிலிருந்து வரக்கூடிய புகை அப்படிங்கிறது அந்த வீட்டு முழுக்க ஒரு நேர்மறை ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி மிகுந்த பொருள். மறந்தும் கூட கலப்பட சாம்பிராணி வாங்காமல் சுத்தமான சாம்பிராணியாக பார்த்து வாங்கி வந்து அந்த சாம்பிராணியை சேர்ப்பது மிக மிக ஒரு அற்புதம் மிகுந்த ஒரு செயல். மூன்றாவது மிக முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா கிராம்பு. சமையலில் பயன்படுத்தும் மகாலட்சுமிக்கு விருப்பமான ஒரு பொருள்னு பார்த்தோன்னா கிராம்பு. இந்த கிராம்பை பொடி செய்து வைத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த முழு கிராம்பை தாராளமாக போட்டுக்கலாம். ஒரு 2 கிராம்பு எடுத்து அதோடு அந்த தூபத்தில் போட்டு அந்த புகை அப்படிங்கிறது வீடு முழுவதும் நம்ம வருமாறி பார்த்துக்கணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது அந்த நறுமணம் அப்படிங்கிறது வீட்டிற்குள் ஒரு பண வசியத்தை கொண்டு வந்து சேர்க்கும், பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு அற்புத பொருளாகவே இந்த 3 பொருள் பார்க்கப்படுது. பச்சை கற்பூரம், கிராம்பு, சுத்தமான சாம்பிராணி, இந்த 3 பொருளையும் அந்த தூபத்தில் போட்டு வீடு முழுக்க எல்லா கார்னர்லையும் அந்த ஒரு புகை படுமாதிரி நம்ம தூபம் போடும் பொழுது வீட்டிற்கு ஒரு நல்ல அதிர்வர்களை உண்டு பண்ணும், பணத்தை ஈர்த்து கொண்டு வந்து பணத்தை பெருக்குவதற்கான ஒரு வாய்ப்பை இறைவன் அருளுவார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதை செய்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.